ஒரு பெரும் கூட்டம் கூடிவிட்டால் அங்கு எந்த அசம்பாவிதமும் நடந்து விடாமல், ஒரு உயிருக்கு கூட தீங்கு நேர்ந்து விடாமல், ஒருவர் கூட காயப்பட்டு விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவனுடைய பொறுப்பு, என்னுடைய பொறுப்பு. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட வரக்கூடாது, ஒருவன் கூட இடிபட்டு மிதிபட்டு கீழே விழுந்தான்னு வரக்கூடாது. இது பொதுமக்கள் அல்லது பார்வையிட வருகிறவர்கள் பெருமளவில் வெள்ளமென கூடுகிற போது அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற அந்த தலைவருக்குத்தான் உண்டு. அவர்தான் அந்த கடமை உணர்வோடு இருக்கணும், குற்ற உணர்ச்சி இருக்கணும். அணுவளவு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சம்பவத்திலே நாற்பத்தி மூணு பேர் இறந்து போனார்கள் என்றாலும் அதை பற்றி கிஞ்சிட்டும் கவலைப்படாமல், அணுவளவும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் சென்னைக்கே விரைந்து ஓடி வந்துவிட்டு மறுநாளாவது போய் பார்த்தார்களா என்றால் இல்லை. ஒன்றரை மாதம் கழித்து எழவு வீட்டுக்கு துக்கம் கேட்டு போறது அந்த வீட்டுக்கு தான் போகணும். நான் ஒரு மாதம் கழிச்சு எங்கள் ஊருக்கு போனாலும் எத்தனை வீட்டில் துக்கம் நடந்திருக்கோ அந்த வீடுகளுக்கு போய் நேராக போய் தான் துக்கம் கேட்கணும், வீட்டுக்கு வரவழைச்சு கேட்கக்கூடாது. அவையெல்லாம் படித்து கொள்ள வேண்டிய பொது வாழ்வில் பாலபாடங்கள், அரிச்சுவடி, அதை பின்பற்ற வேண்டும். நான் யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல. ஒரு சம்பவம் நடந்து நாற்பத்தி ரெண்டு பேருக்கு மேலே நாற்பத்தி நாற்பது பேருக்கு மேலே உயிரிழந்தார்கள், நாடே பதறி போய்விட்டதுங்கிற போது இப்படி பெரும் கூட்ட கூடுகிற இடத்தில் காவல்துறைக்கு அவர் பாராட்டும் நன்றியும் சொன்னார். ஆனால் தன் கடமையில் அவர் தவறிவிட்டார். அப்படி பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறவர்கள் பொறுப்பை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும் ஆகும்.